அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, பணம் சார்ந்த ஒரு விஷயம் எல்லாருமே வந்து திண்டாட்டப்படுகின்ற ஒரு பெரிய விஷயம். அப்போ எல்லா மனிதனுமே வந்து பொருளாதாரத்தில் வந்து மேன்மை அடைவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ மேன்மை அடைவதற்கு நாம் ஏதாவது ஒரு சூத்திரத்தை வந்து கையில் எடுக்கணும். அப்போ அந்த சூத்திரத்தை வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லா காலத்திலுமே வந்து சில நேரங்களில் சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகாது ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒரு மனிதனுடைய நட்சத்திரம், ஒரு மனிதனுடைய நட்சத்திரம் ஒரு மனிதனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா, நட்சத்திரத்திற்கு இல்லைன்னா லக்கணத்திற்கு, தன்னுடைய லக்கணத்தை எடுத்து உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு குடையவரை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து யாருடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. ரெண்டு குடையவர் தனஸ்தானாதிபதி, அவர் தான் நித்தமும் என்ன சொன்னான்னா சாதாரண வந்து ரோலிங்க்கு குடும்பத்திற்கு வந்து ஒரு வரவை வந்து கொடுக்கக்கூடியவர். இப்போ இந்த ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம் ஒரு கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறது, கேட்டை என்பது சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ சந்திரனுடைய சாபம் பெற்ற இந்த நட்சத்திர நட்சத்திரத்திற்குண்டான இந்த நபர் இவர் என்ன செய்யணும், இவர் வந்து நித்தமும் என்ன செய்யணும் அப்படின்னா, தேங்காய் தண்ணி இருக்கு இல்லையா, தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி வந்து கண்டிப்பாக குடிக்கணும். எந்த ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு மனிதனு மனிதனுக்கு வந்து தன்னுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் பரணி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா வந்து மகம், கேட்ட உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருந்தால் உங்களுடைய ரெண்டு குடையவன், உங்களுடைய தனஸ்தானாதிபதி ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய வந்து இந்த நட்சத்திர காரர் சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் தண்ணீர் வந்து டெய்லி வந்து என்ன சொன்னான்னா குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக பணத்திற்குண்டான தடைகள் அகன்றும். பணத்திற்குண்டான தடைகள் கண்டிப்பாக அகன்றும். ஓகேவா? அதற்கடுத்து அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு குடையவன் ரெண்டு குடையவனை பற்றி வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாத்துலேயும் பார்த்துட்டு ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருந்தான்னா, சூரியனுடைய சாபம் என்பது என்னது? அசுவதி, ஆயில்யம், அனுசம் ப்ளஸ் புரட்டு, இந்த நாலு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தனஸ்தானாதிபதி சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் தினமும் ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக தேன் சாப்பிடுவது உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கின்ற தடையை உடைத்து விடும். தனஸ்தானத்தில் இருக்கிற தடையை கண்டிப்பாக உடைச்சிடும். இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குங்களேன். இதெல்லாம் வித்தியாசம்லாம் கிடையாது, முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது. நானாக கண்டுபிடிச்சேன்லாம் சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, முன்னோர்கள் சொல்லி வைத்ததை வந்து ஒரு இதோட கேட்ச் இணைச்சி பார்த்தோம்னா சக்ஸஸ் ஆயிரும். அப்போ ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அவர் டெய்லி தன்னுடைய பணத்தடையை போக்குவதற்கு ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக தேன் சாப்பிடணும். சந்திரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் இளநி தண்ணி சாப்பிடணும், சாரி தேங்காய் தண்ணி சாப்பிடணும், தேங்காய் தண்ணி சாப்பிடணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய கார்த்திகை பூரம், கார்த்திகை பூரம், அதுக்கடுத்து மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் போய் உட்கார்ந்திருந்தால் இந்த நட்சத்திரங்கள் என்ன சாபம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் செவ்வாயுடைய சாபத்தை பெற்றிருக்கு. உங்களுடைய ரெண்டு குடையவர், உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர், உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் என்ன செய்வது? தினமும் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டோம். தினமும் ஒரு டம்ளர் பால், தினமும் ஒரு டம்ளர் பால் குடிச்சு வரும்போது உங்களுடைய அந்த ரெண்டு குடையவர் உட்கார்ந்த நட்சத்திரம் தோஷம் பால் சாப்பிடுவதன் மூலமாக கண்டிப்பாக போயிடும். இதை நடைமுறைப்படுத்துங்க. அதற்கடுத்து உங்களுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய ரோகிணி ரோகிணி அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தார். ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய புதன் தோஷமுடைய நட்சத்திரமாகிய உத்தரம் பூராடம் ரோகிணியில் போய் உட்கார்ந்திருந்தால் தினமும் நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக கரும்புச்சாறு சாப்பிடுங்கள். கண்டிப்பாக கரும்புச்சாறு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தோஷம், பணம் சார்ந்த விஷயத்தில் தோஷம் போயிடும். இதெல்லாம் நூறு பெர்சன்ட் வந்து பரீட்சித்து பார்த்து பரீட்சித்து பார்த்து வந்து இந்த விஷயத்தை நம்ம இந்த இந்த விஷயத்துக்கு வந்து யூடியூப்பில் நம்ம பேசுகிறோம். ரொம்ப இலகுவாக இருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து உங்களுடைய ரெண்டு குடையவர் உங்களுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், குருவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய உத்திராடம், அஸ்தம், மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய இந்த உத்திராடத்திலோ அஸ்தத்திலேயோ மிருகசீரிடத்திலேயோ உட்கார்ந்திருந்தால் தினமும் நெய் சாப்பிடுங்கள். சாதத்தில் நெய் தோ நெய் ஊற்றி சாப்பிடுங்கள் அல்லது நெய் தோசை போட்டு சாப்பிடுங்கள். கண்டிப்பாக அந்த உணவில் வந்து அது வந்து டெய்லி ஏறிடும். இப்படி ரெகுலராக பண்ணி வர வர அந்த தோஷம் போகும், கண்டிப்பாக போகும். எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது, எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, திருவோணம், சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தால் நீங்கள் சாப்பிட வேண்டியது தயிர் சாதம் சாப்பிடுங்கள். தயிர் சாப்பிடுங்கள். நூறு பெர்சன்ட் உங்களுக்கு பலன் வந்து பொருளாதாரத்தில் இருக்கிற முடக்கத்தை எடுத்தே தீர்ந்துடும். கண்டிப்பாக எடுத்துரும், உறுதியாக எடுத்துரும், உறுதியாக எடுத்துரும். அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி உங்களுடைய தனஸ்தானாதிபதி சனி சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய புனர்பூசம், அவிட்டம், சுவாதி நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருந்தார். உங்களுடைய தனஸ்தானாதிபதி சனி சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் டெய்லி ஒரு இளநீ குடிச்சிடணும். டெய்லி ஒரு இளநீ குடிச்சிடணும். டெய்லி ஒரு இளநீ குடிக்க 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 தனஸ்தானத்தில் இருக்கின்ற தடைகள் நீங்கி நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. இது உண்மையான உண்மை தான். அதற்கடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி ராகுவுடைய சாபம் பெற்ற ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய விசாகம் விசாகம் அதற்கடுத்து என்ன சொல்லணும், பூசம், சதயம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருந்தால் ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உங்களுடைய தனஸ்தானாதிபதி ரெண்டு கூடையவர் உட்கார்ந்து உட்கார்ந்திருந்தார்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்லலாம்னா நெற்றியில் வந்து என்ன சொன்னா சந்தனம் வையுங்கள். நெற்றியில் சந்தனம் வைக்கணும். சந்தனாதி தைலம்னு ஒன்று இருக்குது. சந்தனாதி தைலம் வந்து கடையில் கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியானது. அப்போ நெற்றியில் சந்தனம் வைக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய பண ரீதியான பிரச்சனை கண்டிப்பாக குறையும். இது எப்படி சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அழகாக ரொம்ப ரிசர்ச் பண்ணி எடுக்கப்பட்ட விஷயம். அதாவது ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு வந்து இவங்க மாற்றி வச்சுக்கிட்டது. அந்த ஆயாதி சக்கரத்தோடைய பிரதி என்னுடைய கையில் இருக்கிறது. அடிப்படை காலத்திலிருந்து சொல்லிகிட்ருக்கேன். இதை முதல் முதலில் ராஜபாளையத்தில் வந்து பிரயோகப்படுத்தியது நான் தான். பிரயோகப்படுத்த அன்னைக்கு ஒரு கடவுள் நமக்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார். இன்று அது வளர்ந்து எல்லாரும் படிக்கிற எல்லாரும் படிக்கிறதுனால தப்பெல்லாம் கிடையாது. அதுக்கு யாருமே வந்து ஆத்தர்னு நானும் சொல்லிக்கிட முடியாது, யாருமே சொல்லிக்கிட முடியாது. ஏன்னா அது இயற்கையாகவே நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வைத்தப்பட்ட ஒரு விதி. அதை எப்படி அப்படிங்கிறதுக்கு உண்டான திதிகள்லாம் நிறைய இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். அப்போ இப்போதைக்கு நமக்கு என்ன சொன்னாலும் தேவை, தனம் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். தனம் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அதற்கு என்ன அந்த பொருள் வந்து நாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன நடக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் பண போராட்டம் இல்லாமல் இருப்பீர்கள். அதனால் சூரியனுடைய தோஷத்தில் போய் வந்து தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் தேன் சாப்பிடுங்க. சந்திரனுடைய தோஷத்தில் தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் தேங்காய் தண்ணி சாப்பிடுங்க. செவ்வாயுடைய தோஷத்தில் வந்து தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் பால் சாப்பிடுங்க. புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் கரும்புச்சாறு சாப்பிடுங்க. குருவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் நெய் சாப்பிடுங்க. சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் தயிர் சாப்பிடுங்க. சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் இளநீர் சாப்பிடுங்கள். ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து தனஸ்தானாதிபதி உட்கார்ந்தால் சந்தனத்தை நெத்தியில் டெய்லி பூசிட்டு போங்க, அழகாக போங்க. நூறு பெர்சன்ட் உங்களுடைய காரியங்கள் பலிதமாகி சந்தோஷமாக இருப்பீங்க. கண்டிப்பாக இதை நடைமுறைப்படுத்துங்க, ஜெயிங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.